கடல் நீரை செலுத்தி காசா சுரங்கங்களை அழிக்க முயற்சி. ஹமாஸ் அளித்த விளக்கத்தால் கடும் ஏமாற்றத்தில் இஸ்ரேல். காசாவில் ஹமாஸை அழிக்க வேண்டுமென்றால் அதன் பாதுகாப்பு அரணான நிலத்தடி சுரங்கங்களை அழிக்க வேண்டும். ஹமாஸை அழிப்பது எவ்வளவு சிக்கலானதோ அதே போலவே சுரங்கங்களை அழிப்பதும் சிக்கலானது என தற்போது உணர்ந்துள்ளது இஸ்ரேல் என கூறப்படுகிறது. ஹமாஸின் சுரங்க பாதைகளை அழிப்பதற்கு இஸ்ரேல் பல்வேறு முயற்சிகளை எடுத்தது. குறிப்பாக வான்வழி தாக்குதல்கள், திரவ வெடிபொருட்களை பயன்படுத்துதல், மோப்ப நாய்கள், ரோபோக்கள், ட்ரோன்களை சுரங்கப்பாதைக்குள் அனுப்புதல் போன்ற பல முயற்சிகளை இஸ்ரேல் செய்து வருகிறது. சுரங்கப்பாதையை கடல் நீரை கொண்டு நிரப்புவதன் மூலம் ஹமாஸின் மறைவிடங்களை அழித்து அதன் செயல்பாட்டாளர்களை நிலத்திற்கு மேல் கொண்டு வரச் செய்ய முடியும் என்று இஸ்ரேல் கூறி வருகிறது. ஆனால் இப்படி செய்தால் காசாவின் முக்கிய குடிநீர் ஆதாரமான அக்விஃபர் எனப்படும் நிலத்தடி நீர் படுகைகள் பாதிக்கப்படும் என்றும், தரைக்கு மேல் நிலம் பாலைவனமாக மாறும் என்றும், ஒருவேளை சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் பிணைய கைதிகள் இருந்தால் அவர்களது உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் பல எச்சரிக்கைகள் இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையின் மூலம் அழிவுகரமான விளைவுகளை சுற்றுச்சூழலுக்கும் நீர்நிலைகளுக்கும் ஏற்படுத்தும் என தோஹா இன்ஸ்டிடியூட் ஃபார் கிராஜுவேட் ஸ்டடீஸின் பேராசிரியர் தமர் கர்மவுட் கூறியுள்ளார். மேலும் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதிலிருந்து காசா வேலி ரிவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு முக்கிய நதி காசா வழியாக செல்கிறது. அவற்றின் வழிபாதையை குறைத்து காசாவின் முக்கிய குடிநீர் ஆதாரத்தை இழக்கச் செய்திருக்கிறது இஸ்ரேல் எனவும் கூறியுள்ளார். எல்லா எச்சரிக்கைகளையும் புறக்கணித்து கடல் நீரை செலுத்தும் பணியை தொடங்கியது. அல் ஷாதி அகதிகள் முகாமிற்கு அருகே ஐந்து பெரிய நீர் இறைக்கும் குழாய்களை இஸ்ரேல் அமைத்தது. அவை ஒவ்வொன்றும் ஒரு மணி நேரத்திற்கு பல ஆயிரம் கன அடி தண்ணீரை இறைத்து சுரங்கத்திற்குள் செலுத்தும் திறன் கொண்டவை. இதனிடையே இந்த முயற்சி நல்ல பலனை கொடுத்து வருவதாக வியாழக்கிழமை இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் லெபனானில் செய்தியாளர்களை சந்தித்த ஹமாஸின் அரசியல் குழு உறுப்பினர் ஒசாமா ஹம்தான், இது போன்ற முயற்சிகளை எதிரிகள் எடுப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியாமலா சுரங்கங்களை அமைப்போம் என கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபோன்ற முயற்சிகளை முறியடிக்கும் வகையில்தான் எங்களது சுரங்கங்களை பொறியாளர்கள் வடிவமைத்துள்ளனர் என இஸ்ரேலின் கடைசி முயற்சிக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இது இஸ்ரேலுக்கும் மேலும் கடும் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது.